S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஜோடி சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரிகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ஒரு ஹெச்எஃப் கிராஸ் கிடாரிங்க, ஒரிஜினல் கிடையாது, ஹெச்எஃப் கிராஸ் கிடாரி. நல்ல ஒரு வளமான நீட்டு போக்கான கிடாரிங்க. சூப்பரான முகலட்சணங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சி, குழி நேர்த்தியில் அழகான ஒரு முகலட்சணத்தில் நல்ல ஒரு அட்டகாசமான கிடாரியாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரிக்கான பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டி கிடாரிங்க. சூப்பரான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அது என்ன ஏது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே கிடையாதுங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல ஒரு பொறுமையான குணம் கொண்ட ஒரு கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த காம்போலெல்லாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கிற அளவுக்கு நல்லா வளமான காம்பமைப்போடு இருக்குங்க. ஒரு பதினைந்து நாள் வரையிலும் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க மாடு கண்ணினை. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏதுன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த வீடியோவில் இரண்டு சினை கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம். ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும், ஒரு வீட்டுக்கு தேவையான மாடாக இருக்கேன். ஸோ இந்த இரண்டாவது கிடாரி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலைச்ச கிடாரிங்க. நல்ல ஒரு அழகான கலர் பேட்ச் கொண்ட ஒரு நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. நல்ல செவல சட்டையில் நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத நல்லா ஈக்குவலான அழகில் நல்ல உடலமைப்பில் நல்லா நீட்டு போக்கில் நல்ல ஒரு தரமான கிடாரியாக விற்பனைக்கு வந்துருங்க.
ரெண்டு மாடுமே வேறு லெவலில் விலை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது என்னன்றதையும் பார்க்கலாங்க. இந்த கிடாரியோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தா நான்கு பல் தலைச்ச கிடாரி. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு ஒரு பதினைந்து நாள் வரைக்கும் டைம் ஆகுனா இது ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. முதல் மாடு கருப்பு சட்டை மாடுனா இரண்டாவது மாடு செவலை சட்டை மாடுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டி கிடாரிங்க. ரெண்டுமே நல்ல ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி நல்ல நெருப்பு மாதிரியான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துட்டு மாடுகள் தான். இந்த கிடாரிக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. எந்த அளவுக்கு நீவி கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம். காம்பு வளத்தையும் பார்த்துக்கலாம், மாட்டோட குணத்தையும் பார்த்துக்கலாங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட ஒரு அழகான கிடாரிங்க. ரெண்டுமே அழகு குறை கிடையாது, கலர் பேட்ச் குறை கிடையாது. அந்த இளம் பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ ரெண்டுமே நாலு பல்லு தலைகீத்து அதிகபட்சமாக பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும். ஒரே மாதிரியான ஒரு செவலைச்சட்டை ஒரு கருப்பு சட்டை இப்படி பிரிச்சுக்கலாம். இந்த இரண்டு கிடாரிகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தலா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஐயனார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாடுகளை இரண்டுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வண்டியிலேயே போயிட்டு நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.